பணத்திற்காகவும் பதவிக்காகவும் கட்சி நடத்தி அடிமையாக வாழ்கின்ற எடப்பாடி பழனிசாமி ஒரு மானியம்பாடி. கட்சி பதவிக்காகவும் பணத்திற்காகவும் கட்சி நடத்தி அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு மானியம்பாடி. மானியம்னா பணம். தன்னை பற்றியே சிந்தித்து கொண்டு ஒரு நாள் ஒரு வருடத்திலே ஆட்சியை பிடிப்பேன் என்று கனவு கொண்டிருக்க கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய பனையூர் பண்ணையார் என்ற அந்த மனிதன் ஒரு தானியம்பாடி. அவர் மானியம்பாடி, இவர் தானியம்பாடி. சென்ற இடத்திலெல்லாம் கெடுதலையும் பொய்யையுமே சொல்லி இன்று தலைவர் பதவியை இழக்கப் போகின்ற அண்ணாமலை ஒரு சூனியம்பாடி. எடப்பாடி மானியம்பாடி, அவர் பனையூர் பண்ணையார் வந்து தானியம்பாடி. ஆனால் அண்ணாமலை ஒரு சூனியம்பாடி. சட்டமன்றத்தில் திராவிடத்தின் மானம்பாடிய வானம்பாடி எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் என்ற வாணியம்பாடி அப்துல் காதர் ஐயாவோட கவிதை. நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிக்கும் போது சொன்னார், வைக்கம் போராட்டத்தினுடைய அந்த நூற்றாண்டு விழாவுக்கு நம்ம தலைவர் கேரளாவுக்கு போயிருக்கார். அங்கே வந்து பெரியாரை பற்றிய ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பெரியாரோடு யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதற்கான புகைப்படங்கள் வரிசையாக வைக்கப்பட்டன. என்னென்ன புகைப்படம்லாம் வைக்கணும்னா அவர்கிட்ட லிஸ்ட் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் டிக்கெட் சார். எல்லா முதலமைச்சர்களும் பெரியாரோட இருக்கிற மாதிரி புகைப்படம் இருக்க, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் பெரியாரோட இருக்கிற புகைப்படம் ஏன் இடம் பெறலை? அவங்க நமக்கும் முதலமைச்சராக இருந்தவங்க, நம்ம அவங்கள மதிக்கணும். பெரியாரோட இருந்த அந்த அம்மையாருடைய புகைப்படத்தை எப்படியாவது தேடி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி பெரியாரிடம் ஒரு நிதி கொடுப்பதற்காக ஜெயலலிதா அம்மையார் எடுத்த அந்த புகைப்படத்தை எங்கேயோ தேடி கண்டுபிடித்து கேரளாவில் இருக்கும் அருங்காட்சியகத்தில் ஜெயலலிதா அம்மையாரும் பெரியாரும் இருக்கிற புகைப்படத்தை வைக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்த முதலமைச்சர் நம் திராவிட மாதர் முதலமைச்சர். அவங்களையும் மதிக்கணும்னு இப்படி ஒரு பெருந்தன்மை உலகத்தில் எந்த முதலமைச்சருக்காவது கிடைக்குமா? அதை விட பெரிய அறிவிப்பு என்ன தெரியுமா? ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் இருக்குல்ல, மெரினா பீச், அந்த நினைவிடத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காரு. யார்? எடப்பாடி பழனிசாமி. கட்டி முடிச்சிட்டாங்க. ஆறு கோடி ரூபா பாக்கி. யாருக்கு? கான்ட்ராக்டுக்காரனுக்கு. ஆட்சி முடிஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். கான்ட்ராக்டுக்காரன் ஆறு கோடி கிடைக்காம தலையில் கோடி துணியை போட்டுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானப்பா, உங்க அம்மாவோட நினைவிடத்தை கட்டினதுக்கு எனக்கு இந்த நிலைமையா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறேன். வந்து நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலுகிட்ட வந்து அழுகுறேன். அவன் கொடுத்த ஃபைலை நம்ம முதலமைச்சர்கிட்ட கொண்டு போகிறாரு அண்ணன் ஏவா வேலு. இப்படி ஒரு ஆறு கோடியை பாக்கி வச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னா நம் முதலமைச்சர் சொன்ன பதில், இதை ஏன் என்கிட்ட கேட்குறீங்க, அந்த ஆறு கோடி ரூபாயை அவர்களுக்கு தந்து விடுங்கள் என்று ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் கட்டக்கூடிய அந்த பாக்கியவே என் தலைவன் தாயா அன்னைக்கு கொண்டு வந்து ஃபில் பண்ணாரு. நன்றி கட்ட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசுகிறாரு. அதாவதுங்க, நாங்கள் எதற்காக டெல்லிக்கு போனோம்னா போய் காலில் விழுந்து எந்திரிச்சதான் வெட்ட வெளிச்சமாக ஆகிப்போச்சு. அப்புறம் இப்படி நாகப்பாம்பு மாதிரி சுற்றி சுற்றி என்ன பிரயோஜனம்? செங்கோட்டையன் தனியாக போய் பார்க்குறாரு, சி வி சண்முகம் போய் தனியாக பார்க்குறாரு, அதிமுக காரங்கெல்லாம் தலையில் துண்டை போட்டு எங்கடா போய் இதை முடிக்க போகிறாங்க, கொண்டு போய் இந்த கட்சியை எங்கே சேர்க்க போகிறாங்கன்னே தெரியலையேன்ட்டு மொழி விதிங்கி போய் கிடக்குறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவரின் கையில் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு நம்ம சகோதரிகள் இருக்காங்களே, என் தம்பி பேசும்போது சொன்னாரே அம்மா அப்பாங்கிற வார்த்தை, தமிழில் மட்டும்தான் அம்மா அப்பாங்கிற வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. ஆங்கிறது உயிரெழுத்து, இம்முங்கிறது மெய்யெழுத்து, மாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிர் என்ற ஆவையும் மெய் என்ற உடலையும் நமக்கு தந்து உயிர்மெய்யோடு நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவள் அம்மா. அப்படிங்கிறதுனால தான் அம்மாங்கிற எழுத்து தமிழ்ல. அதே மாதிரி தான் அப்பா. ஆங்கிறது உயிரெழுத்து, இப்புங்கிறது மெய்யெழுத்து, பாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிரை தந்து மெய்யை தந்து என்னை உயிர்மெய்யாக திண்டுக்கல் லியோனியை இந்த மேடையில் கொடுத்தவர் என் தந்தை அப்பா. அம்மாங்கிற வார்த்தையை நம்ம எப்போ பயன்படுத்துவோம்? வேதனைப்படுறப்ப தான். ஆப்ரேஷன் பண்ணி ஒருத்தன் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கேன், அம்மா அம்மா அம்மான்னு தான் அழுவானே ஒழிய எவ்வளவு பாசமாக இருந்தாலும் எவனாவது அவன் பொண்டாட்டி பேரை சொல்லி அழுதுருக்கானா? சரஸ்வதியே சரஸ்வதியே, நரசம்மா வருது, அறுத்து போட்டு கிடந்தாலும் திமுருன்னு நாட்டங்கள, என்னடா சரஸ்வதி? அந்த அம்மா பேர் சரஸ்வதி. அம்மான்னு கூப்பிட்டா அந்த வலி குறையும். அப்பாங்கிற வார்த்தையை எப்போ உச்சரிப்பான் தெரியுமா? வலி பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகிறப்ப, வலியெல்லாம் குறைஞ்சோன்னா அப்பா நிம்மதியாக இருக்க முடியாமா. வலிகளும் பிரச்சனைகளும் தீரும்போது பயன்படுத்துகின்ற வார்த்தை அப்பா. இன்று தமிழக மக்களின் பிரச்சனைகளையும் வலிகளையும் தீர்த்த ஒரு முதலமைச்சர். அதனால தான் அவரை அப்பான்னு கூப்பிடுறான். ஆனால் சி வி சண்முகம் என்னடா அப்பா, நான் அப்பா, நீங்கள் உங்கள் தலைவி அம்மான்னு கூப்பிட்டீங்களே, நாங்கள் ஏதாவது கேட்டோமா? எங்களுக்கு அம்மா இருக்கும்போது உங்கள் அம்மாவை எதுக்குடா நாங்கள் அம்மான்னு கூப்பிடணும் அப்படின்னு நம்ம கேட்டோமா? நம்மளும் சேர்ந்தான் அம்மா அம்மான்னு அது இப்போ போஸ்ட்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். சரி, அந்த அம்மாவையாவது நிரந்தரமாக வச்சுருந்தீங்களா? அதுக்கப்புறம் ஒரு பச்சை சீலையை கட்டி இன்னொரு அம்மாவை உருவாக்கி சின்னம்மா அப்படின்னா அந்த அம்மா அப்படியே எங்கே கிடக்குன்னே தெரில. இப்போ அந்த அம்மாவோட காலில் உளுந்து முதலமைச்சரானவர் தான் எடப்பாடி பழனிசாமி. என் தலைவரை கை நீட்டி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை அவருக்கு. அந்த அம்மாவையாவது நிம்மதியாக வச்சுருந்தீங்களா? அவங்களுக்காவது துரோகம் பண்ணாமல் இருந்தீங்களா? அவங்களுக்கும் துரோகம். துரோகத்தின் மொத்த உருவமாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அவர் பேசுகிறார், எங்களுடைய தலைவருடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிய போகுதான், இவர் தலைமையிலான அதிமுகவுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலரப்போகிறது அப்படின்ட்டு இவங்க போஸ்ட். புரட்சி தமிழன் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பார். எம்ஜிஆர் மாதிரி தொப்பி வச்சு கூலிங் கிளாஸ் போட்டு விட்டுருக்காங்க. எம்ஜிஆர் கல்லறையிலிருந்து அழுதுகிட்டு இருக்காரு, ஏன்டா என் உருவத்தை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? அந்த வெள்ளை தொப்பியும் கூலிங் கிளாஸும் அவர் ஒருத்தருக்கு தாயா நல்லா இருக்கான். நீ இந்த இவருக்கு போட்டு எங்க தலைவர் மஞ்சள் துண்டா போட்டு உட்காந்துருக்காரு, இல்லை கூலிங் கிளாஸ் போட்டு உட்காந்துருக்காரா? அந்த மாதிரி இன்னொருவரை பார்த்து காப்பி அடிச்சு வேஷம் போடுற தலைவர் எங்கள் தலைவர் அல்ல. தலைவர் முத்தமிழறிஞரின் செயலை பின்பற்றுவாரே ஒழிய அவருடைய மஞ்சள் துண்டையும் கூலிங் கிளாஸையும் போட்டுக்கிட்டு நாடகம் போடுபவர் என் தலைவர் அல்ல. வெள்ளை தொப்பியை வச்சு கூலிங் கிளாஸ். இதில் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் நேரம் ஆகி போச்சா? எம்ஜிஆருடைய பிறந்த நாள் நடத்துகிறாங்க. அப்போ உட்காந்து அதிமுகவோட பகுதி செயலாளர், நம்ம பாபு மாதிரி ஒரு பகுதி செயலாளர், டாய் மைசெட்டுக்காரன்ட்ட எம்ஜிஆர் பாட்டை தவிர வேறு எதுவும் போடக்கூடாதா? சரிண்ணே, எம்ஜிஆர் பாட்டு மட்டும்தான். அப்புறம் நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க, எம்ஜிஆர் பாட்டை வேறு பாட்டு எடுத்துகிட்டு வருவான். போடுறா மொதல் பாட்டு காலைல ஆறு மணிக்கு சீடியை போடுறேன். உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே இமயத்தில் இருக்கும் குளிர்கா டாய் மூஞ்சி முகரையன். எம்ஜிஆர் பாட்டு தாயா அன்பே வாழ முத முதல்ல இந்த பாட்டு தான் உதயசூரியன் பாடியிருக்காரு. அப்போ பாடினாரு, அதுக்கு என்ன என்ன சொல்கிற? டாய் உதயசூரியன் கருப்பு சோப்பு இதுவும் வரக்கூடாது, அப்படி பாட்டாக எடுத்து போடுறேன். அடியிலேருந்து ஒரு சீடி எடுத்து போடுறேன்.
என்ன பாட்டு தெரியுமா? உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் எங்கும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவார். எத்தனை பெரிய மனி. என்னடா கருப்பு சிவப்பு, வேற சீடியா இல்லையா அவன்கிட்ட? ஒரு சின்ன பையலை கூப்பிட்டு நீ எடுறா ஒரு சீடியா அப்படின்னு அவன் களைச்சி போட்டு ஒரு சீடி எடுத்தான். என்ன பாட்டு தெரியுமா? நீ கடவுளை பார்த்தது கிடையாது, அவன் கருப்பா சிவப்பா தெரியாது, இறைவன் ஒருவன் இருக்கின்றான், இந்த ஏழையின் உழைப்பில் சிரிக்கின்றான். ஆ உன்னை பார்த்து இந்த உலகம், எடப்பாடிக்குன்னே எழுதியிருக்காங்க, இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது. பார்த்தாரு பகுதி செயலாளர், நான் வீட்டில் இருந்து ஒரு சீடி எடுத்துகிட்டு வரேன்டா அப்படின்ட்டு போய் அவன் ஒரு ரெண்டு சீடி எடுத்துகிட்டு வந்தான். எம்ஜிஆர் கொள்கை பாடல்கள் அதை போடுறா, போட்டேன். என்ன பாட்டு தெரியுமா? போடுறா, கொள்கை பாட்டு வேணாம், அதில் ஏதாவது வருது, காதல் பாட்டில் போடுறா அப்படின்னு எம்ஜிஆர் காதல் பாடல்கள் சீடியை போட்டோன்னே என்ன பாட்டு வந்துச்சு தெரியுமா? கூந்தல் கருப்பு, ஆஹா குங்குமம் சிவப்பு, ஓஹோ. சம்பளம் கிடையாது அவனுக்கு, கலகம் பண்ணுறதுக்குன்னே மைசூர் போட வந்திருக்கியா நீ ராஸ்கல். நான் வேற மைசூர்காரனை பார்க்குறேன்டான்ட்டு போய் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் நாலஞ்சு சீடியை அவனே கை காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றேன். நான் போடுறேன் பாரு, போடுறேன். போட்டால் என்ன பாட்டு தெரியுமா? சூரியன் உதிச்சதுங்க, சூரியன் உதிச்சதுங்க, இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க, சரித்திரம் மாறுதுங்க, எல்லாம் சரியா போகுமுங்க. தலையில துண்டை போட்டேன். ஃபைனலாக ஒரு பாட்டுறா, டேய் எனக்காக வேற ஏதாவது பாட்டு போடுறா, நம்ம சின்ன வர்ற மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து போடுறா. எடுத்து போட்டா லாஸ்ட் ஃபைனல் சாங். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை, ஆடிவா ஆடிவா. கூட்டமே வந்து சேர் பாபு முன்னிலையில் திமுக சேர்ந்துட்டாங்க. நம்ம தலைவரே இப்படி பாடியிருக்காரா, எதுக்குடா அந்த ஈனக்கட்சியில் போய் நம்ம இருந்துக்கிட்டுன்னு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என் தலைவர் ஆட்சிக்கு, நீங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து என் தலைவர் தலைவராக பொறுப்பேற்ற அந்த நாளிலிருந்து அத்தனை தேர்தல்களிலும் தோல்வி. உள்ளாட்சி தேர்தலில் முட்டை, அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் முட்டை, அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலும் முட்டை, அதற்கு அடுத்து இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் இடைத்தேர்தலிலும் முட்டை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் முட்டை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியா நூறு மார்க் வரும்? ஏயா என்ன கிறுக்கனா நாங்கள்லாம்? இதுக்காகத்தான் கூட்டணி அமைப்பதற்காக அவர் டெல்லிக்கு படையெடுத்து போயிருக்கிறார். அந்த கூட்டணியை பார்த்தோன்னா என் தங்கச்சி புதுக்கோட்டை விஜயா சொன்ன மாதிரி எனக்கு ஒரு உதாரணம். ஒரு இலையும் ஒரு மண்ணாங்கட்டியும் கூட்டணி பேச்சுவார்த்தை. மழை பெஞ்சா நான் கரைஞ்சிருவேன், அதனால நான் கீழே போயிடுறேன், நீ இலை என் மேலே மூடிக்க. ஆ ஆ சரி, மழை பெஞ்சா உன்னைய நான் காப்பாற்றிக்கிறேன், காத்தடிச்சா நீ ரிவர்ஸில் வந்துரு, மண்ணாங்கட்டி மேலே இலை கீழே, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட்டணி வச்சு ஜெயிச்சிருவான் அப்படின்னு பேச்சுவார்த்தை. மழையும் காற்றும் ஒன்றா அடிச்சிச்சு, இலையும் பறந்து போனது, மண்ணாங்கட்டி என்ற பிஜேபியும் கரைந்து போனது. எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி பெறும். யாரை பார்த்து யாரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சவர், அவரு படுத்துற கொடுமை இருக்கே, ஐயோ ஐயோ. மியூசிக்கல் சேரில் ஓடுறப்ப கூட நடுவில் இருக்க சேரில் முதல்ல போய் எவனாவது உட்கார முடியுமா? முதல் ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க, பத்து சேர் போட்டிருப்பேன், அதில் போய் ஒரு உட்காந்துருப்பேன். மீதி உட்காராதவங்கெல்லாம் பா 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 வெளியே பா வெளியே பா வெளியே பா. அந்த பத்து சேரில் நாலு சேர் எடுத்துருவாங்க, ஆறு சேர் தான் இருக்கும், சுற்றி சுற்றி ஓடுவாங்க. அதில் பதினஞ்சு பேர் இருப்பேன், ஆறு பேர் உட்காருவேன், மீதி பேர் ஓடு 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 ஓடு. மூணு சேர் வச்சுருப்பேன், சுற்றி சுற்றி ஓடுவாங்க. ரெண்டு சேரு, அப்புறம் ஒரு சேரு. அந்த மியூசிக்கல் சேர்லேயே நடுவில் உட்கார்ற ஒரு சேரில் உட்கார்றதுக்கு ஐம்பது ரவுண்ட் அடிக்க வேண்டியிருக்கு. கோட்டையில் முதலமைச்சர் நாற்காலியில் இவர் சைக்கிளில் வந்து ஏறி போய் உட்காருவாராம். யாரியா சினிமாவில் தான் நின்றுக்கிட்டு இருக்கிற சைக்கிளை அப்படியே ஓட்டுற மாதிரி காட்டுவாங்க. கேமராவில் பார்த்தா அண்ணன் சைக்கிளில் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்காரா அப்படிங்கிற மாதிரி சைக்கிள் போகுதான். இங்கேருந்து ஹைதராபாத் போவாங்க சைக்கிளில், எதுக்கு? சினிமாவில். ஆனால் நின்றுக்கிட்டு இருக்கிறதுல தான் ஓட்டிக்கிட்டு இருப்பார். நின்றுக்கிட்டு இருக்கிற சைக்கிளை ஓட்டி கொண்டிருக்கிற உனக்கே ஒரு வருஷத்தில் முதலமைச்சரானா எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் மக்களோடு மக்களாக போராடி அவர்களுடைய கஷ்ட நஷ்டத்தில் வாழ்ந்த இயக்கம்யா. இதில் மேடையில் இங்கிலீஷ் கொட்டேஷன் வேற. I want to conclude my speech by with a quotation by William Blake. Men may come, men may go, but I will go on forever. முட்டா பேலுக ரெண்டாயிரம் பேரும் கைதட்டுறாங்க. அது வில்லியம் பிளேக் சொன்னதில்லை. இது எப்படி இருக்குன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சேக்கிழார் அவர்கள் கம்பராமாயணத்தில் எழுதியிருக்கிறாரே அப்படின்னு நீங்க என்ன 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 நினைப்பீங்க? சேக்கிழாரை பத்தியும் தெரியல, கம்பராமாயணத்தை பத்தியும் தெரியல, திருக்குறளை பத்தியும் தெரியல. இதுல இருந்தே எழுதி கொடுத்துட்டு வந்ததுங்கிறது தெரியுதா? சொந்தமா பேச தெரியல. எங்க வேற என் கையில ஒரு பேப்பர் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் அஞ்சு மணி நேரம் கொடுத்தாலும் திராவிடத்தை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம்யா. எழுதி கொடுத்துட்டு வந்ததுங்கிறது தெரியுதா? I am William Blake quotation. அந்த கொட்டேஷன் ஆல்ஃபிரட் டென்னிசன் என்பவர் எழுதிய வாக்கியம். அதை கூட ஒழுங்கா படிச்சுட்டு வராமல் எழுதி கொடுத்ததை வந்து வாசித்துட்டு நம்மள்கிட்ட இந்த திருவிளையாடலில் நாயேசு தருமி புலவர் எழுதிட்டு வந்து கவிதையை கொண்டு வந்து நான் ராஜாட்ட கொடுப்பார்ல, பார்வேந்தே என்னை பார்வேந்தே, இங்கே கவிதையை வாசி, உங்கள் கவிதையை வாசியுங்கள் அப்படிம்பார். யார்? பாண்டியன் மன்னன். கொங்குதேர் வாக்க அஞ்சரை தும்பே காமம் சப்பாதே கண்டதே மொழிமா பயிரியது கையெழும் அரியதும் உளவா நீ அறியேன் பூவே. ஆஹா, அற்புதமான கவிதை, என் சந்தேகத்தை தீர்த்து வைக்கும் தருமியினுடைய பாடல் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, இதோ பொற்காசுகள். பக்கத்தில் நம்பாள் யாரு? நக்கீரன். மன்னா சற்று பொறும், புலவரே இப்படி வாரும். வரமாட்டேன், பரிசை வாங்கி கொண்டு பிறகு வருகிறார். வாரும் ஐயா, பாட்டை எழுதியது நீர்தானே? நான் தான். இப்போ நான் மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்ததையா வாங்கிட்டு வந்து பேசுகிறேன்னு. உண்மையிலே அந்த கட்சி தலைவரை பார்த்தா மண்டபத்தில் எழுதி கொடுத்ததை வாசித்து கேவலப்பட்டு போய் நிற்கிறார். இதிலிருந்து இதில் இங்கிலீஷ் வேற. I am quote the Periyar's quotation, Ambedkar's quotation, Anjalai Ammal quotation. என்ன இங்கிலீஷு? இப்படித்தான் ஆங்கிலத்திலேயும் இந்த இதில் இந்த இங்கிலீஷும் சேர்த்து இல்லாமல் ஒருத்தன் மேடையில் என்கிட்ட படித்த பையன் பேசினான். இங்கிலீஷில் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டான்.
கிளாஸ் ரூமை பற்றி ஒரு அஞ்சு வரி பேசுகிறான்னா வந்து பேசுகிறான். The class room is the fundamental unit of a school, but the mischiefs of the students are imporuccable and unsahikable for the teachers. English வாத்தியார் இப்படியே பார்த்தாரு. அன்சகிக்கபிள் இம்பொறுக்கபுளா, இப்படி ஒரு வார்த்தை நான் கேள்விப்பட்டதே இல்லையாடா. இம்பொறுக்கபிள் அண்ட் அன்சகிக்கபிள். இங்கிலீஷையும் தமிழையும் போட்டு ஒழப்பி அன்டாலரபிள்ங்கிற வார்த்தை மறந்து போகவும் unsahikable and imporuccable for the teachers. English தெரிஞ்ச வேணாங்க, தெரியலன்னா பேசாம தெரியலன்னு சொல்லிடு. இங்கிலீஷையும் கொலை பண்ணி தமிழையும் கொலை பண்ணாத என்று நான் கேட்கிறேன். ஒரு கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக அரசியலில் ஈடுபடலாமா வேண்டாமா என்று அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெட்டியை வைத்து அரசியலில் தேர்தலில் நிற்கலாம்ங்கிறவங்க ஓட்டு போடுங்க, தேர்தலில் நிற்க வேண்டாம்ங்கிறவங்க ஓட்டு போடுங்கன்னு சொன்னோன்னே நிற்கலாம் என்று அதிகமாக ஓட்டு போட்டதால் தேர்தலில் நின்ற ஒரு சமூக இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சும்மா இன்னைக்கு நேற்று வந்துட்டு என்ன பேச்சு. ஆனால் எங்களுடைய தலைவருடைய ஆட்சி, எங்கள் சகோதரிகள் உட்கார்ந்துருக்காங்க, ஒரே ஒரு பாயிண்ட் முடிச்சிடுறேன். பெண்கள் பெரும்பாலும் எதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னா, அழகாக இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அம்மா நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படிலாம் போங்க நீங்கள் அழகு. அதனால தான் சினிமாவில் அழகை பற்றிய பாட்டெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. கிராமத்துக்காரி எம்ஜிஆர் உலகம் சுற்றுவாளி பண்ணல. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ. நார்த் மெட்ராஸ்காரன் ஒருத்தன் தேவான்யம் பாடுவார். அண்ணா நகர் ஆண்டாலு ஐயா வர்றான் கோபாலு ஐசிஎஃப்ல எடுக்கிறான்டா தண்டாலு, ராயப்பேட்டை நர்ஸு பேரு மேரி, நான் வாங்கி கொடுத்தேன் அரபு நாட்டு சரி, கேள்விப்பட்டேன் மாமன் பேரு மாறி ஒண்டி தோப்பு மாறி, நான் ஜகா வாங்கி சொல்லி போட்டேன் சாரி, I am very sorry, தந்தானே தந்தானே தந்தான குயிலே. தேவானே இன்னொரு பாட்டு தேவானே பின்னி படல் எடுத்திருப்பார். சுண்ட கஞ்சி சோறுடா சுரும்பு கருவாடுடா வாழ மீனு காலுடா வர்ற ஸ்டைல பாருடா சலோமியா இன்னொரு பாட்டு எங்கள் அண்ணன் தேவாண்ணன் பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. விதவிதம்மா சோப்பு சீப்பு கண்ணாடி, எங்க அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அட உடஞ்சிராம பாக்குறவன் கில்லாடி, டாவு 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 டா டாவு லாட்டி டைடா அப்படின்னு பாடுவார். அழகு. லாஸ்ட்டாக இப்போ ஒரு அழகுக்கு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க பாருங்க. நீ இருக்கிறது ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறது தவளை கட்டாயா, மஜாவா இனிக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, சோஜாவா இடுக்கிறிய ஓமடியில் சாஞ்சு, தாஜாவா படுக்கிறேனே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி, காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, நீ உன் மனசை உசு புரிய என் மீனை போல அஞ்சு, என் மீனை போல அஞ்சு, என் மீனை போல அஞ்சு. இவ்வளவு பழைய பாட்டை நெஞ்சாய் போக பாடினே, அப்பெல்லாம் இல்லாத சலசலப்பு ஓலை கொட்டாய்க்கு அந்த அம்மா வயசான பாட்டியா ஆகா அப்படின்ட்டு என்னமோ கம்பராமாயணத்தில் நான் பாடின மாதிரி அவ்வளோ சந்தோஷம். அழகாக இருப்பது பெண்ணுக்கு ஒரு பெருமை தான். சுமங்கலியாக இருப்பது பெண்ணுக்கு ஒரு பெருமை. தீர்க்க சுமங்கலியா இருமான்னா சந்தோஷப்படுவாங்க. அந்த தாலி கொடி எடுத்து கோயிலில் அந்த கொஞ்சோண்டு குங்குமம் கொடுத்தா வாங்கி இங்கே கொஞ்சம் வச்சுட்டு செவுத்து பக்கம் திரும்பி ஏமா அதில் இப்படி வைக்கிறேன்னா அதில் அவர் இருக்கார்ல, அவன் இத்த தண்டி புளி மூட்டை ராமசாமி மாதிரி இருக்கான். ஆட்டோவில் உக்காந்தா ஒரு ஆட்டோ முழுதும் இருக்கான். அவன் இருக்கான்னு நம்பி அதில் பொட்டு வச்சு கன்னத்தில் வேற ஒத்திக்கிறது. சுமங்கலியாக இருப்பது ஒரு பெண்ணுக்கு பெருமை. அதைவிட பெரிய பெருமை ஒரு பெண்ணுக்கு தாய்மை அடைவது. ஒரு குழந்தைய பெற்று அப்படி கையில் வாங்கும்போது என்ன மகிழ்ச்சி. இது மூன்றும் உங்களுக்கு எப்படியாவது நிரந்தரம் இல்லாமல் போயிடும். அழகு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போயிடும். சுமங்கலியாக இருப்பவர்கள் கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சுமங்கலியாக இருக்கலாம். தாய்மை நீங்கள் பெத்த பிள்ளைய உங்களுக்கு காப்பாற்றுமோ காப்பாற்றாதோ, ஆனால் ஒரு பெண்ணுக்கு எது பாதுகாப்பு என்றால் அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்படுகின்ற கல்விதான். அவளிடமிருந்து யாராலும் பிரிக்க முடியாது. அஞ்சு பவுன் தங்கச் சங்கிலியை நீங்கள் போட்டுட்டு பஸ்ஸில் போனால் பக்கத்தில் உட்காந்துருக்கேன் பூரா திருடை மாதிரியே தெரியும் உங்களுக்கு. பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்து இப்படி உத்து பார்த்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்க, அத்துட்டு போயிடுவா போல இருக்கு அப்படின்னு சீலை எடுத்து இறுக்கமாக போத்திக்கான். அஞ்சு பவுன் சங்கிலியை அடகு வச்சா காணா போயிடும் அல்லது அத்துட்டு போயிடுவாங்க.
அதே மாதிரி உங்கள் கையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை யாராவது ஏமாற்றி எழுதி வாங்கி விடுவார்கள். ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வியை எந்த திருடனாலும் பறிக்க முடியாது. உங்களுக்கு அந்தஸ்தையும் கௌரவத்தையும் உண்டாக்குவது கல்வி. அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் என்ற உதவித்தொகை கொடுத்து இன்று மூணு புள்ளி அஞ்சு லட்சம் மாணவிகள் கல்லூரியில் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் இந்த புரட்சியை செய்த தலைவர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர். இன்னைக்கு என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் ஒரு கல் ஒரு கண்ணாடி போல் சினிமாவிலிருந்து அரசியலுக்குள் பக்குவமாக நுழைந்து, நல்லா கவனிங்க, ஒரு கல் ஒரு கண்ணாடி போல் சினிமாவிலிருந்து அரசியலுக்குள் பக்குவமாக நுழைந்து பல சைக்கோக்களுக்கு சவுக்கடி கொடுத்து பல சைக்கோக்களுக்கு சவுக்கடி கொடுத்து நெஞ்சுக்கு நீதியை நிலைநாட்டிய மனிதன், மூட நம்பிக்கைகளை வேறறுத்த கழக தலைவன், நாளை இந்த தமிழகத்தை வழிநடத்தப் போகின்ற மாமன்னன். இந்த குரூப்பை பார்த்துட்டு மன்னர் ஆட்சி ஒருத்தர், எந்த மன்னரியா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டி போடுவார்? எலெக்ஷனில் நிற்பாரா இளவரசர்? எலெக்ஷனில் நின்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின். ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரான பிறகு அந்த தொகுதியில் இருக்க கழிவறை கூட உள்ள போய் பார்த்து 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 ஒவ்வொரு இடத்திலும் மக்களுக்கான அனைத்து பணிகளையும் நேரடியாக களத்தில் இறங்கிய ஒரு அற்புதமான தலைவன் இல்லையா என் தம்பி? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மக்களோட இறங்கி பிரச்சாரம் பண்ண ஒரு குரூப்பை பார்த்துட்டு, ஒரு கட்சியை பார்த்து மன்னராட்சி. என் தலைவன் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்திய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் தான் சம்பாதித்து உருவாக்கிய கோபாலபுரம் வீட்டை மருத்துவமனைக்கு எழுதி கொடுத்திருக்காரியா? எந்த ராஜாவாவது தன்னுடைய அரண்மனையை ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுப்பானா? இன்னைக்கு அந்த புது கட்சி தலைவரை கேட்கிறேன், பாடநூல் கழகத்தில் நிறைய புஸ்தகம் இருக்கு. அஞ்சாம் கிளாஸ் ஹிஸ்டரி புஸ்தகத்தில் மன்னராட்சி என்றால் என்ன, மக்களாட்சி என்றால் என்னன்னு புஸ்தகம் இருக்கு. நான் கொண்டு வந்து உங்க கட்சிக்காரங்கள்ட்ட கொடுத்து தலைவரையும் பொதுச் செயலாளரையும் முதல்ல மன்னராட்சினா என்ன மக்களாட்சினா என்னன்னு படிச்சுட்டு வந்து பேசுங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதாரண தொண்டன் கூட பாசிசத்தை பற்றி ஒரு மணி நேரம் பேசுவான். அப்படி பயிற்சி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களின் பேரா பேரா ஏகோபித்த ஆதரவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்து அன்றும் சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போவது நம் தளபதி மு க ஸ்டாலின். அதற்காக தொடர்ந்து உழைப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.